SENIOR JOURNALIST SIVARAJன்ட்டு நானே சுமார் 1990ல் மைன்ஸ் மூடக்கூடாதுன்னு அப்போவே நாங்கள் எல்லாம் பத்திரிகையிலெல்லாம் வெளியிட்டு எம்டிஎல்லாம் கேஸ் போட்டு பல இன்னல்களை சந்தித்தோம். மைன்ஸும் விட்டுட்டோம். இன்றைக்கி பிஎம்எல் ஒரே ஒரு 1000 பேர் தான் பிஎம்எல் எம்ப்ளாயி இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். புதுசாக வராக்காட்டி கூட இருக்கிறத போஸ்ட் ஆஃபீஸு நம்ம பாரத் நகர், நம்ம உர்கம், சாம்பியன் ட்ரிப் இந்த மூணு தான் க்ளோஸ் பண்ணுறது ஒரு செய்தியை கேட்டுக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. நம்ம சார் மகேஷ் சாரு, நம்ம சேர்மனு மற்றும் நம்ம மெம்பருங்கெல்லாம் வந்து நேற்று வந்து இது மாதிரி ஒரு விழா இது ப்ரொடெக்ஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இதை ஒன்று மட்டும் எல்லாம் ஒன்றா கூடி இதே ஒரு குரல் கொடுக்கணும். ஆனால் அது முக்கியமாக நம்ம எம்பி தான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு முக்கியமாக குரல் கொடுக்கணும். இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அதனால் இது எத்தனையோ எல்லாருக்கும் எத்தனையோ வேலை இருக்குது. அவங்கவுங்க ஆவேசத்தில் வந்து காமிக்கிறாங்க. மகேஷ் சார் பேசுனதை கேட்டேன், அவருடைய இவ எம்பி கிட்ட பேசிட்டேன்னு சொன்னார். இருந்தாலும் சார் கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணுன்னு நான் கேட்டுறேன். நம்ம சேர்மன் சார் ஆனால் கேட்டு இதை உடனடியாக எல்லாரும் மறுபடியும் ஏதாவது மூட வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் எல்லோரும் ஒன்று கூடி இதை நிற்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று உலக பத்திரிகையாளர் தினம். அதற்காக இந்த மூத்த பத்திரிகையாளர் என்ற முறையில் நம்ம பத்திரிகையாளர்கள் எண்ணி பேட்டி காண்றாங்க. அதற்காக அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இன்று உலகத்திலேயே சக்தி வாய்ந்த நான்காவது தூண் என்றால் நம் இந்தியாவில் பத்திரிகை தான். இந்த பத்திரிகைக்காக நானும் ஒரு சில அறிவுரை கூற விரும்புகிறேன். 1990ல் பிஜிஎம்எல்காக நான் குரல் கொடுத்து பத்திரிகையில் எழுதுனால PAK Chettiar அன்றைய டைரக்டர் கேஸு மான நஷ்ட வழக்கு பதிவு செய்தார். அந்த நேரத்துலையும் நாங்கள் எதிர்த்து போராட்டம் பண்ணோம். ஒரு சில எம்எல்ஏங்களை எல்லாம் போய் முன்னாள் எம்எல்ஏ காலமாயிட்டாங்க, அவங்களெல்லாம் போய் அணுகுனேன். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, வாங்க செட்டியார் கிட்ட போயிட்டு ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு நான் போய் எக்ஸ்கியூஸ் கேட்குறதான்ட்டு அப்போயே வீரமாக நான் நின்று போராடினேன். அப்புறமா பிஜிஎம்எல் நிர்வாகமே வாபஸ் பெற்றுக்கொண்டது. அந்த வகையில் நான் என்னுடைய கோலார் தகவல் பத்திரிகை நடக்கும்போது 1987 இப்போது 20 வருஷமாக நான் நடத்தின்னு வந்தேன். அந்த நேரத்தில் நான் 3 பக்கம் தமிழும் ஒரு பக்கம் கன்னடம் போட்டு விதான சௌதாக்கெல்லாம் நான் அத்தனை மந்திரிகளெல்லாம் படிக்க வச்சேன். அப்போது கால்நடை மந்திரியாக இருந்த சித்தராமையா இன்றைய முதல்வர். நான் என்னுடைய இதில் நான் SM Krishna, Veerappa Moily, ராமகிருஷ்ண ஹெக்டே, அத்தனை பேரும் நான் பேட்டி கண்டு உள்ளேன். அப்படியெல்லாம் இருந்து நம்ம இப்படியெல்லாம் வந்து எங்களுக்கு முன்னேறின அந்த கேஜிஎஃப்காக பாடுபட்டது நானும் ஒருத்தன். ஒன்று சொல்ல வேண்டும்னா, இப்போ கூட நான் என்ன பண்ணேன், இந்த தோழர்களெல்லாம் கூட சேர்ந்து இருக்க நேற்று முன்தினம் வந்து ஐயா சார் வாங்கோ கொஞ்சம் இப்போ இந்த மாதிரி இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸை நிறுத்தணும்னு சொன்னாங்க. இல்லைங்க, இவ்வளோ இருந்தால் கூட பத்தாது, பத்திரிக்கையில் அது பிரிண்ட் ஆகினா தான் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும்னு எனக்கு கேட்டேன். நான் எல்லாம் நான் தம்பி எல்லா பத்திரிக்கையாளர்களும் எல்லாம் என்னுடைய சிஷ்யங்க தான், அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் இதை நான் வெளியிடுறேன் என்று எனக்கு உறுதிமொழி போட்டேன். அதனால் இந்த பத்திரிக்கையில் இன்றைக்கி இந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ பேசும் போதே ரிலே பண்ணுறீங்க. இந்த அளவுக்கு நான் இந்த இந்த தினத்தை நான் நினைவு கூற விரும்புகிறேன். பத்திரிகையாளர்கள் அனைவரும் வந்து உங்களை மாதிரி இருக்கும் அனைத்து பத்திரிகை நிருபர்களுக்கும் அனைவருக்கும் இந்த இனியம் கனிந்த பத்திரிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வணங்குகிறேன். வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.